ஆகஸ்ட் மாதம் 11ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 48:1. வாழ்வளிக்கும் வள்ளலே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளின் படைப்பை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். ஆம் இயேசு தந்தையே, உம்முடைய பிரசன்னம் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்காக நன்றி அப்பா. இன்றைய நாளில் நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற திட்டங்களை நீர் அறிவீர். அதை நாங்கள் அறிவதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் எங்களுக்கு தாரும். முன்மதியோடு நாங்கள் செயல்படுவதற்கு உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் பொழிந்தருளும். எங்களுடைய ஊற்றுகள் நிரம்பும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் காத்திருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் எங்களுக்கு விடுத்திருக்கின்ற அழைப்பை நாங்கள் சரியான விதத்தில் பயன்படுத்தி என்றும் எப்போதும் கடவுளின் மாட்சிமை மிக்க பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். இன்றைய உலகத்தில் இயேசுவே, பொறாமைகள், போட்டி என்று பல விதங்களில் சாத்தான் எங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வெகு பார்த்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இயேசுவே, நாங்கள் சாத்தானுக்கு இரையாகாதபடிக்கு நீர் எங்களை பார்த்து கொள்ளும். உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும். எங்களை இரத்த கோட்டைக்குள் வைத்து மறைத்து கொள்ளும். ஆம் ஆண்டவரே, உம்முடைய இதயத்தை நாங்கள் கடினப்படுத்தாத அளவுக்கு எங்களுடைய ஆண்டவரே நாங்கள் பாதுகாப்பதற்கு உம்முடைய வார்த்தையும் உம்முடைய புயமும் எங்களை பாதுகாப்பதாக. எப்போதும் நாங்கள் சாத்தானை வெல்லுவதற்குரிய அந்த ஆவியை எங்களுக்கு தாரும் இயேசுவே. நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளை கொண்டு நாங்கள் எப்போதும் அப்பா நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மாறுபடியாக செய்தருளும் இயேசுவே. இன்றைய நாளில் இளம் பெண்களையும் இளைஞர்களையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய பாதையை நீரே செம்மைப்படுத்தியருளும் அப்பா. கடவுளுக்கு உரிய வாழ்க்கையை அவர்கள் வாழும்படியாக செய்தருளும். தகுந்த நேரத்தில் அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து வாழ்வில் அவர்கள் முன்னேறுவதற்கும் திருச்சபைக்கு ஒரு பயனுள்ள பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். அப்போதுதான் இயேசுவே உம்முடைய படிப்பினையில் அவர்கள் கற்றுக்கொண்டு எப்போதும் பிரமாணிக்கமாக இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. தந்தையே, ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்தருளும். அவரை முன்மதியோடு செயல்படுவதற்கான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுமப்பா. அப்போதுதான் இயேசுவே வருகின்ற நாட்களில் அவர்கள் எப்போதும் கடவுளுக்கு ஆண்டவரே பிரியமான பிள்ளைகளாக அவர்கள் மாறும்படியாக செய்தருளும். அவரே வேதத்தை படிக்கவும் அதை ஆர்வத்தோடு கற்றுக்கொள்ளவும் அதை அவர்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாக்குவதற்கும் சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு நீரே கற்றுக் கொடுத்தருளும். ஆம் தந்தையே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய கவலைகளை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. நாங்கள் ஆண்டவரை கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய கவலைகளை அறிந்து அதை தக்க நேரத்தில் நீர் ஆண்டவரை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற தேவன் ஒருவர், நீர் ஒருவர் மட்டுமே. உமக்கே எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றீர். அதை நாங்கள் ஆண்டவரே சரியான முறையில் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒருபடி முன்னேறுவதற்கு உம்முடைய சக்தி எங்களுக்கு தேவை அப்பா. இப்படியாக இயேசுவே எங்களுடைய கரம் பிடித்து வழி நடத்தியருளும். அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள் என்று ஓரம் கட்டப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நீரே தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்களை ஆண்டவரே பாதுகாத்தருளும். எத்தீங்குக்கும் அவர்கள் ஆண்டவரே போகாதபடிக்கு அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் இயேசுவே. அப்பா, வெளிநாடு செல்கின்றவர்கள், வெளிநாட்டில் வேலை செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தலும். அவர்களுடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்தலும் அப்பா. அப்பா ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்மிடத்தில் அவர்கள் கேட்கின்றது உமக்கு தெரியும் அப்பா. அவர்கள் எவ்வளவு துன்பத்தோடு அவர்கள் ஆண்டவரே வீடுகளை விட்டு தனியாக இருப்பார்கள். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தருளும். அன்பு ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளாலும் மனக்குழப்பத்தினாலும் ஒவ்வொரு நாளும் தங்களுக்குள்ளேயே புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீரே ஆறுதலாக தேற்றராக இருந்தவர்களை நீரே தேற்றும் அப்பா. ஆம் ஆண்டவரே, இப்படியாக இயேசுவே அவரை கைவிடப்பட்ட பெண்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்தருளும். தந்தையே, குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீரே ஆசீர்வதித்து எப்போதும் அவர்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். இப்படியாக எங்கள் ஒவ்வொருவருமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து எங்களுடைய எல்லா காரியங்களையும் முன்னின்று நடத்தி கொடுத்தருளும். எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வளிக்கும் வள்ளல் ஆண்டவரே, உம்மை புகழ்கின்றோம். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.